Hi friends, welcome to kathijawithiq. இன்றைக்கி என்ன எங்கள் வீட்டில் சமையல்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்காரர் ராட்டு வாங்கிட்டு வந்தார். ராட்டும் பீக்கங்காயும் போட்டு ராட்டு சீபியான் செய்ய போகிறேன். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, இஞ்சி, பூண்டு, காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் தேங்காய், சின்ன வெங்காயம், இது அத்தனையும் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டு அரைச்சி செஞ்சுக்கோங்க. வாங்க, அதுக்கு இன்னும் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் சேர்க்குறேன்னா, பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கிக்கோங்க, ஒரு தக்காளி, அதுக்கப்புறம் சீரகத்தூள். இது மட்டும்தான் இதுக்கு போட்டு செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ராட்டு சீபியான் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ராட்டும் பீக்கங்காயும் போட்ட ராட்டு சீபியான் இது. அன்னைக்கு நான் உங்களுக்கு சொன்னது வந்து ராட்டும் உருளைக்கிழங்கும் போட்ட சீபியான் சொல்லியிருப்பேன். இது ராட்டும் பீக்கங்காயும் போட்டு செய்யறது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாங்க. காய் மட்டும் சூப்பர் காயாக இருந்துச்சுன்னா சூப்பராக செய்யலாம். ஒரு பக்கம் வந்து நான் உருளைக்கிழங்கு போட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நான் ரெண்டுமே செஞ்சு வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு போட்டும் செய்வேன். பீக்கங்காய் கிடைக்காது இல்லை, சில டைமில் கிடைக்காது. எங்களுக்கு நாட்டு பீக்கங்காய் தான் ரொம்ப பிடிக்கும். பீக்கங்காய் கிடைக்கும் போது செய்வேன், கிடைக்காத போது உருளைக்கிழங்கு போட்டு செய்வேன். ஒரு சைடு உருளைக்கிழங்கும் ராட்டும் போட்டது வெந்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு சைடு இப்போ தான் நான் வந்து பீக்கங்காவும் ராட்டும் போட்டு செய்ய போகிறேன். ராட்டுக்கெலாம் நல்லா எண்ணெய் வேணுங்க, நிறைய எண்ணெய் இருக்கணும். இவ்வளோ எண்ணெய் இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். கம்மியாலாம் எண்ணெய் ஊற்றிடாதீங்க. ஓகே, எண்ணெய் ஊற்றியாச்சு. நான் ஒரு 8-9 கரண்டி போல் எண்ணெய் கரண்டியில் ஊற்றிருக்கேன். ஊற்றியாச்சு. பெரிய வெங்காயத்தை என்ன பண்ணுங்க, ஒரு 2 வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஏன்னா சின்ன வெங்காயம் போட்டு நம்ம அரைச்சிருக்கிறோம். பெரிய வெங்காயத்தை நம்ம நீல வாக்கில் நறுக்கிக்கோங்க. நீல வாக்கில் நறுக்கி இதில் போட்டுக்கோங்க. இது ஒரு வித டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. உருளைக்கிழங்கு போட்டும் செய்யலாம், தனியாக ராட்டும் போட்டு ராட்டு மட்டுமே இருக்கும், அதில் வேறு எந்த காயும் போட மாட்டோம். அப்படியும் செய்யலாம். ஒரே மாதிரி செஞ்சால் போர் அடிக்கும்ல, அதனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்றது அப்போ தானே நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் எப்படி வரணும்னா நல்லா ஒரு எப்படி சொல் 80% பொன்னிறம்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வர வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. அதுதான் முக்கியம். நல்லா வதக்குங்க. இதுக்கு வந்து ஒரு தக்காளி பயன்படுத்தணும். தக்காளி வந்து ரொம்ப பெருசாலாம் யூஸ் பண்ணாதீங்க. ஒரு சின்ன தக்காளி இந்த அளவு இருந்தால் போதும். ஏன்னா புளிப்புத்தன்மை ஏறக்கூடாது. இது வந்து ஒரு ஃப்ளேவருக்காக தான் நம்ம இந்த தக்காளி சேர்க்குறோம். இது நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இங்கே பாருங்க, நல்லா வதங்கி வருது பார்த்தீங்களா? எதுக்கு இப்படி வதக்கணும்னு சொல்கிறேன்னா, இதுலேருந்து அப்படின்னு ஒரு அரோமாங்கிறது வந்து நல்லா வரும். அந்த மெரூன் கலர் வரும்போது தான் அந்த அரோமா நமக்கு தரும். இல்லாட்டி நீங்கள் சும்மா உள்ளது மாதிரி வதக்குனீங்கன்னா நல்லா இருக்காது. அவ்வளோதான். இப்போ சிம்மில் வச்சுக்கிட்டு நம்ம அரைச்ச மசாலாவை இதில் போட்டுருங்க.
தேங்காய் போட்டிருக்கனால உங்களுக்கு வந்து இந்த கலரில் இருக்குது, இல்லாட்டி நல்லா ரெட்டிஷ் கலரில் இருக்கும். வெறும் இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் காஞ்ச மிளகா போட்டால் ரெட்டிஷ் கலரில் இருக்கும். நம்ம இப்போ தேங்காய் இதுக்கு சேர்க்குறோம், அதனால வந்து கொஞ்சம் ஒயிட் கலரில் இருக்கிற மாதிரி இருக்குது. இது நல்லா கொதிக்கணுங்க. இது கொதித்து நல்லா பச்சை வாசனை போகணும். பச்சை வாசனை நல்லா போகட்டும். இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. இந்த மாதிரி டைமில் ஒரு சின்ன தக்காளி எடுத்து நறுக்கி போட்டுருங்க. தக்காளி ரொம்ப சேர்க்காதீங்க, சின்னதாக சேருங்க. இது ஒரு ஃப்ளேவருக்கு தான் நம்ம சேர்க்குறோம். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது. நம்ம வந்து ஃப்ளேவர் நல்லா இருக்கும் சாப்பிடும் போதுன்னு சேர்க்குறேன். குட்டி குட்டியாக நறுக்கி போட்டுருங்க. இந்த மாதிரி பீக்கங்காயும் ராட்டு போட்டு ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். அதெல்லாம் ஒரு வித டேஸ்ட். ஒரே மாதிரி செஞ்சாலும் போர் அடிக்குது இல்லைங்க. அதனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம செய்யலாம். அதான் போட்டாச்சா? இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிட்டோம். பச்சை வாசனை போயிடுச்சு. நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகா வச்சுக்கோங்க. நான் காரம் கம்மியாக சாப்பிட்றதுனால நாங்கள் காரம் கம்மியாக வைக்கிறோம். சில பேர் நல்லா காரசாரமாக சாப்பிடுவாங்க. அப்படி காரசாரமாக சாப்பிட்றவங்க கொஞ்சம் கூட மிளகா வச்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் டேஸ்ட் கூட இருக்கும். இந்த இஞ்சி பூண்டு ஃப்ளேவரு, சின்ன வெங்காயம் ஃப்ளேவர் எல்லாம் கலந்து ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, முதல்ல போடுறது பீக்கங்காயை தான் போட போகிறோம். பீக்கங்காய் கொஞ்சம் லைட்டாக ஒரு கொதியிலே வெந்துருன்னு உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். பீக்கங்காய் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. நான் பிஞ்சான பீக்கங்காய் தான் எடுத்துகிட்டு வந்தேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது. ராட்டோட சேர்த்து சாப்பிட்ட மாதிரியும் ஆச்சு. பீக்கங்காய் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் இந்த மாதிரி நீட்டு வாக்கில் பாருங்க, அவ்வளோ பிஞ்சுங்க காய். இதை போட்டு கொஞ்சம் நல்லா வேகட்டும். ஒரு முக்கால் வேக்காடு வெந்தோடனே தான் ராட்டு போடணும். ஏன்னா ராட்டும் சீக்கிரமாக வேகக்கூடிய ஒரு பொருள். அதனால் வந்து ஒரு முக்கால் வேக்காடு இருக்கும்போதே நம்ம வந்து ராட்டை வந்து சேர்த்துடலாம். முதல்ல பீக்கங்காய் தான் சேர்க்கணும். ராட்டை முதல்ல போட்டுறாதீங்க, முதல்ல பீக்கங்காய் போட்டாச்சா? இது நல்லா வேகட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இவ்வளோ அளவு உப்பு தேவைப்படும். பீக்கங்காயிலே தண்ணி இருக்கும், ஆனால் லைட்டாக தண்ணி ஊற்றுங்க, ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. ரொம்ப கொல கொலன்னா வேக விடாதீங்க, நல்லா இருக்காது. கொஞ்சம் நரிச்சு நரிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்கணும், அப்போ தான் ரொம்ப டேஸ்டி இருக்கும். இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் கடைசியாக நம்ம ராட்டு சேர்க்கலாம்.
இங்கே பாருங்கள், பீக்கங்காய் முக்கால் பதம் வெந்துருச்சு. நான் பீக்கங்காயில் நிறையாலாம் தண்ணி ஊற்றலை, ஓகேங்களா? பீக்கங்காயிலே தண்ணி சத்து இருக்கும், அதே அந்த தண்ணி தன்னாலே வெளியில் வந்துடும். முக்கால் பதம் வெந்திருக்கு. இந்த டைமில் தான் இப்போ நான் ராட்டு சேர்க்க போகிறேன். வாசனை சூப்பராக இருக்குங்க. இப்போ ராட்டு சேர்த்துருவோம், அவ்வளோதான். ஏன்னா ராட்டுலேயும் கொஞ்சம் தண்ணி இருக்கும்ல. இது ராட்டு சேர்த்து நல்லா வேகட்டும். நல்லா வெந்தோன்னே சுருள சுருள கிண்டிட்டு கடைசியாக ரெண்டு பொருள் சேர்த்து தான் இறக்கணும். அது என்னென்னா சீரக பொடியும் கொத்தமல்லி தழையும் சேர்த்து இறக்கணும். இதை நல்லா அப்படி சுருள சுருள கிண்டிடலாம். இப்போ இந்த ராட்டுலேயும் நமக்கு தண்ணி விடும். அப்போ வேகிறதுக்கு சரியாக இருக்கும். அந்த ரெண்டுமே எவ்வளோ சூப்பராக இருக்கும் தெரியுமாங்க சாப்பிட. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ராட்டு ரெடி ஆயிடுச்சு. ராட்டும் பீக்கங்காயும். ராட்டுக்கு மேலே என்ன தெரியுமா வருது, அந்த பீக்கங்காயோட ஸ்மெல் இருக்குல்ல, அது சூப்பராக வருதுங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுங்க, உங்ககிட்ட ஜீரகத்தூள் இருந்தால் போடுங்க, இல்லை கொஞ்சம் பொடி பண்ணி போடுங்க. இல்லாட்டி நீங்கள் அரைக்கும் போதே வேணால் ஜீரகத்தை போட்டு அரைச்சிக்கோங்க. ஜீரகத்தூள் போட்டுருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த ஜீரக. இதோட மெயின் டிஷ்ஷு, இந்த டிஷ்ஷுக்கு வந்து ரொம்ப மெயின் வந்து இந்த ஜீரகம், சின்ன வெங்காயம், தேங்காய். இந்த பீக்கங்காய் போட்டு செய்கிற ராட்டுக்கு இதான் ரொம்ப முக்கியம். அவ்வளோதான். பார்த்தீங்களா, வதங்கிடுச்சா? இதில் இப்போ என்ன செய்ய போகிறோம், கொத்தமல்லி தழை போட போகிறோம். நான் சும்மாவே கொத்தமல்லி தழை போடுவேன் எல்லாத்துலேயும், ராட்டுக்கு போடாமையா இருப்பேன். அவ்வளோதான், சூப்பரான ஒரு சாம்பாருக்கு சைட் டிஷ் ரெடி ஆயிடுச்சு எங்கள் வீட்டில். அந்த பக்கம் உருளைக்கிழங்கும் ராட்டும் போட்டு அந்த பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் பீக்கங்காய் போட்டு வேகுது. இது ரெண்டு தாங்க எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாம்பாருக்கு சைட் டிஷ். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை மறக்காமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். என் சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான்லாம் வந்து கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஏன்னா எனக்கெலாம் வீடியோ எடுக்கிறதுக்கெலாம் ஆள் கிடையாது, நானாக தான் எடுக்கிறேன். அது ஒவ்வொரு தடவையும் நம்ம போய் போய் பார்த்து பார்த்து எடுக்கணும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவ்வளோ கஷ்டத்துக்கு நடுவில் தான் நான் எடுக்கிறேன். பாருங்கள், அருமையான பீக்கங்காய் ராட்டு போட்ட சீபியான் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வா, சாப்பிடும் போது இன்னும் டேஸ்டியாக இருக்கும். இதே அப்படியே சிம்மில் வச்சு அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அப்படியே வச்சுடுங்க. வச்சுட்டு சிம்மில் வச்சு விட்ருங்க. சிம்மில் வச்சு மூடி போட்டு மூடிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
சாம்பார் ஊற்றி பீக்கங்காய் ராட்டு போட்ட சீபியானும் உருளைக்கிழங்கு ராட்டு போட்ட சீபியானும் வச்சு பாப்பாவுக்கு தர போகிறேங்க. Okay friends.